நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
திருமணம் என்பது இருமனம் கலந்திடும் வாழ்வின் சங்கமமாம். தன்னை தந்து தியாகம் செய்யும் பெண்ணின் காவியமாம், அன்பின் ஓவியமாம்.
நாகராஜன் சொன்னார். சொன்னது மிக குறைவு. எமது ராஜமாளிகையில் உன்னை விட அழகான ராணியர் இல்லை. <laughs> எமது வீரவாள் போர் முனையில் தான் வெற்றி தரும். ஆனால் அது இன்று நாகலோகத்து பேரழகு பெட்டகத்தை எனக்கு பெற்று தந்திருக்கிறது. <laughs> என் வாளுக்கு வாழ்விழியை தேர்ந்தெடுக்க தெரிந்திருக்கிறது. இனிய தேன் சிந்தும் நிலவில் இந்த தீபங்களெல்லாம் எதற்கு? <laughs> கயாது! பகைவன் எனக்கு இந்த விஷ்ணு பள்ளி அறையில் ஏன் நிற்கிறான்?
விஷ்ணு எமக்கு பகவான்.
நான் தான் இனிமேல் உனக்கு பகவான். பூஜையும் நிவேதனமும் எனக்குத்தான். துதிப்பதானால் என்னை துதி, விஷ்ணுவை துதிக்க கூடாது.
பகவான் விஷ்ணு பக்தரின் அன்புக்குரியவர். அவரை நீங்கள் இப்படி சொல்லுவது எதனால்? அவர் அனைவருக்குமே இறைவன்.
விஷ்ணு இறைவனா? அல்ல அல்ல. தந்திரக்காரன் மாயம் புரிந்து என் மூத்தவனை கொலை செய்து விட்டான். இவன் பன்றி உருவம் எடுத்து வந்தான். இந்த விஷ்ணு அசுரர்களுக்கு பரம விரோதி. யார் இந்த விஷ்ணுவை பூஜிக்கிறார்களோ அவர்களும் அசுரர்களின் விரோதி. புரிந்ததா?
புரிந்தது சுவாமி.
இன்று முதல் உன் பள்ளியறையில் இந்த பொம்மை இருக்கக்கூடாது.
அப்படியே ஆணைப்படி நடந்து கொள்கிறேன்.
விஷ்ணு என் எதிரி என்று மறக்காதே. மௌனமாயிருப்பதேன்?
இனி நான் தாமிட்ட ஆணையை மீறி நடக்க மாட்டேன் சுவாமி. தாம் சொன்னதற்கு மாறாக மறந்தும் நடக்க மாட்டேன்.
மனம் கோணாமல் பேசுகிறாய், ஆனால் நம்ப முடியவில்லையே. விஷ்ணுவை போல் விஷ்ணு பக்தர்களும் நடிப்பார்கள். பேசுவது போல் யாரும் நடந்து கொள்வதில்லை.
என் பேச்சில் நம்பிக்கை இல்லையா? நீங்கள் அறியாமல் விஷ்ணுவை நான் பூஜை செய்வேனா? இந்தாருங்கள் சுவாமி, நீங்கள் நினைத்த இடத்தில் மறைத்து வையுங்கள்.
இந்த விஷ்ணுவின் மீது எனக்கு மரியாதையே இல்லை. நான் இருக்கும் இடத்தில் இவன் இருக்கக்கூடாது.
மகளே, மனமே கோவில், அந்தரங்க உணர்வே அர்ச்சனை. அதில் நீ பதிய வைக்கும் இறைவனை யாரும் எடுத்துவிட முடியாது.
விஷ்ணு! ஆ! ஆ!
இந்த அரக்கன் திருந்தவே மாட்டான். இப்படி ஒரு விஷ்ணு விரோதியை மணந்த அந்த நாக கன்னிகையால் எதுவும் செய்ய முடியாது. அந்த பேதை கொடிய அரக்கனுக்காக தனது பக்தியை பூஜையை மறந்து விட்டாள்.
உமா, நாகக்கன்னிகை கயாது என்றும் பிரபுவிடம் ஆழ்ந்த பக்தி உள்ளவள். தீயிலே நிறுத்தினாலும் கூட அவள் மனது பிரபுவையே நினைக்கும். அவள் நம்பிக்கை மேலும் வளரும். அவளுடைய பொறுமையோ கடலினும் பெரிது.
அவளுக்கு பிரபுவிடத்தில் அத்தனை பக்தியா?
ஏன் இருக்காது? ரத்தத்திலே கலந்தது.
ரத்தத்திலா?
ஆமுமா, கயாது முந்தைய பிறவியிலே பகவான் விஷ்ணுவை ஆராதிக்கும் பணிப்பெண்களில் ஒரு முக்கிய சேவகி ஆவாள். அவளுடைய பெயர் சத்யா. அவள் பிரபுவிடம் பக்தி உள்ளவள்.
பகவான் விஷ்ணுவின் முக்கிய சேவகி அவளுக்கு இந்த நிலையா? அவளா விஷ்ணு விரோதி இரண்யகசிபுவுக்கு இல்லத்தரசியானாள்? பாவம் கயாதுவின் வாழ்வு அந்த இரண்யகசிபுவின் பிடியில். அது ஏன் அக்கா?
ஏனென்றால் சாபம். அந்த சாபமே ஆசிர்வாதமானதற்கு கதை இருக்கிறது.
கதை என்று சொல்லும் போதே ஆசையாக இருக்கிறது. முழு கதையை சொல்லக்கா.
சொல்கிறேன் உமா, நீயும் அறிந்ததுதான் உமா. விஷ்ணுலோகம் ஒரு பெரிய விரிந்த அஷ்டகமலத்தின் மீது அமைந்தது. அதன் மீது வாசல் நிலை வடிவில் எட்டு சக்திகள் இருக்கின்றன. பகவான் விஷ்ணுவிடம் செல்வதற்காக விஷ்ணுலோகத்தின் ஒன்பது வாசல்கள் ஒளிமிகுந்த சுடர் வீசும் எட்டு சக்கரங்களை கடந்துதான் போக வேண்டும்.
தெரிந்ததுதான்.
அங்கீரர் என்ற ரிஷி பகவான் விஷ்ணுவின் தரிசனத்துக்காக வந்தார். ஒவ்வொரு நிலையாய் அந்த ரிஷி கடந்து நான்காவது நிலை அருகில் வந்தார். அங்குள்ள பொறுப்பாளி சத்யா, அதாவது இன்றைய கயாது, அவரை தடுத்தாள்.
வணக்கம் முனிவரே. எனக்கு தெரியும் தாம் பகவான் விஷ்ணுவை தரிசிக்க வந்தது. முனிவரே, இப்போது சுவாமியை தரிசிக்க இயலாது.
இப்படியா சொல்வது? என்னை பார்த்து நான் யார் என்று புரியவில்லையா உனக்கு?
புரியும் எனக்கு ரிஷி அங்கீரரே. பொறுமை முனிவருக்கு பூஷணம் அல்லவோ? பகவான் இப்போது ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்.
என் பகவான் ஓய்வெடுக்கிறார் என்று என்னிடமே சொல்கிறாயா?
சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள் முனிவரே.
வழிவிடு, போய் இங்கிருந்து.
பணியில் இருப்பவள் நான் முனிவரே. கடமையைச் செய்வதை தடுக்காதீர்கள்.
கடமை என்று சொல்லி என்னை தடுப்பதா? கடுமையான தண்டனைக்கு ஆளாவாய். அடம் பிடிப்பதோ இந்த குற்றத்தால் நீ விஷ்ணுலோகத்தை விட்டு தரங்கெட்டு பிறக்கப் போகிறாய். பெண்ணே, சாபம் கொடுக்கிறேன்.
ஏற்கனவே விஷ்ணுலோகத்தை விட்டு அந்த நாகலோகத்தில் பிறப்பாயாக.
ஏ முனிவரே, காரணமின்றி ஏன் இப்படி சாபமிட்டீர்கள்? பொறுப்புடன் நடந்தது குற்றமில்லையே, தாம் ஏன் சாபமிட்டீர்கள்?
சாபம் என்பது என் வாயிலிருந்து காரணமின்றி வராது. இந்த சாபத்திலிருந்து நீ மீளவே முடியாது.
இது நீதி அல்ல முனிவரே. தாம் தமது சாபத்தை திரும்ப பெறுங்கள்.
அந்த பெண் சொன்னது சரிதான் முனிவரே. ஒரு பேதை பெண்ணுக்கு அநீதி இழைத்தீர்கள்.
என் மீது குறைகளை சொல்லும் நீங்கள் யார்?
நாராயண நாராயண நாராயண. முனிவரே, நான் உங்கள் தொண்டன்.
வணக்கம் முனிவரே.
தேவரிஷி நாரதர்.
ஆம் முனிவரே, நாரதரின் வணக்கத்தை ஏற்க வேண்டும்.
நானும் உங்களை வணங்குகிறேன்.
வணக்கம் முனிவர் அங்கீரரே. கோபத்தில் சாபத்தை கொடுத்து விட்டீர்கள், மூலத்தை மறந்து விட்டீர்கள். இந்த விஷ்ணுலோகத்தில் சாபங்கள் கொடுக்கக்கூடாது.
இந்த மறதி எனக்கு எப்படி வந்தது? முனிவரே, நான் ஏன் சபித்தேன்? சாபம் கொடுத்து விட்டேன் கோபத்தில். இதை திரும்ப பெறவும் முடியாது.
முனிவரே, உங்களைப் போன்றவரின் வாயில் விஷ்ணுலோகம் என்றறிந்தும் சாபம் எப்படி வந்தது? பக்தியில் சிறந்த நீங்கள் தாம் விரும்பினால் இதே சாபத்தையே ஆசீர்வாதமாக்கலாமே.
முனிவரே, இப்போது என் ஞானக்கண்ணால் கண்டேன் இந்த சாபம் ஏன் தந்தேன் என்று. முனிவரே, நான் கொடுத்த சாபம் பிரபுவின் லீலையால் நடந்தது.
பிரபுவின் லீலையா?
ஆம் தேவரிஷி, வாய்மையுள்ள இந்த சத்யாவின் கர்ப்பத்தில் பகவான் விஷ்ணுவின் ஒரு பரம பக்தன் பிறப்பான். அந்த ஜென்மத்தில் நாகக்கன்னியாக பிறக்கும் இவள் பகவான் விஷ்ணுவின் பக்தை. இவளுடைய திருமணம் பகவான் விஷ்ணுவின் பரம விரோதி அசுரவேந்தன் ஹிரண்யகசிபுவோடு நடக்கும். இந்த இருவரின் சந்திப்பில் அசுரலோகத்தில் பக்தியின் பேரொளி பிறக்கும். அந்த ஒளி தீபம் பக்த பிரகலாதன். எல்லாம் பிரபுவின் லீலை. அதுதான் என் வாயிலிருந்து இந்த சாபம் பிறந்தது.
வாழ்க பிரபு, வாழ்க. லீலையே லீலை. நாராயண நாராயண நாராயண.
சத்யா கயாது ரூபத்தில் பிறவி எடுத்து இந்த சாபத்தை ஆசிர்வாதமாக அனுபவிக்கிறாள். அவளுக்கு தெரியாது அவள் சாபத்தின் இறுதியில் ஆசீர்வாதம் ஆரம்பிக்கிறதென்று. அவள் அறியாமையால் பேதையைப் போல் இப்படி அழுகிறாள்.